வாக்கு போட போகும்போது ஒரு வேட்பாளர் முறையில் எங்க நிர்வாகிகளாம் தெரியும். எங்க நிர்வாகிகள் ஒரு தனிப்பட்ட முறையில் பிஜேபி சாராத இருக்கலாம், பிஜேபி ஆதரவாளர் இருக்கலாம். எங்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். அவர் போறாரு, போனவர் என்ன சொல்ற, எங்களுக்கு தெரியல வாக்கு சொல்லி நீங்க நாங்க போகும்போது எங்கிட்ட சொல்றாரு. இவர் ஒரு வாரம் முன்னாடி எங்கிட்ட சொல்லி நான் கேட்டிருக்கேன், நீங்க எங்க பொறுப்பாளர் பத்தி என்ன? பொறுப்பாளர் பாப்பா பார்க்காம கூட போவான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எல்லாம் கூட போவோம், அது வேண்டாம். நீங்க தப்பு பண்ணீங்கன்னு தானே கேட்கிறோம். ஏன் அரசு போகுது, அரசு அதிகாரிகிட்ட போறாங்க, எப்படி போகும் அந்த வாக்கு? அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. நீ ஏன் போய் கேட்கல, நீ ஏன் போய் பார்க்கல, நீ ஏன் எங்களை கேட்க வாக்கு போ எங்க போச்சு அது சொல்லுங்க, அவங்களை காட்டுங்க சார்.
இதோ சார், இந்த ஐடி நம்பர் போடுறோம். போடுறோம் எபிக் நம்பர் சர்ச் கொடுத்தோன்னா not found. Voter ID number மேலே இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓட்டர் ஐடியை எடுக்கணும்னாலும் அதை எடுத்துக்கோங்க. இவங்க கவுன்சிலர்ல ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஓட்டு சார்
இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதான் சார், ஜனநாயகப்படி நடத்துறோம்னு ஒண்ணு சொல்லிட்டு அந்த காலத்துல சொல்லுவாங்க, அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா அர்த்தம். அது வந்து இன்டெரக்டா செஞ்சு பண்ணாங்க. நாங்க ஒண்ணுமே பண்ணல, ஜனநாயகப்படி தான் தேர்தல் நடத்துறோம், எல்லாருக்கும் வாக்குரிமை இருக்குன்னு சொல்லிட்டு வாக்குரிமை பின்னாடி எடுத்து பயம். ஏன்னா வாக்குரிமை கொடுத்தோம்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு முறையே கிடையாது. நான் முதல்ல சாடுறது அரசு அதிகாரி. எதுக்கு பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? சம்பளம் வாங்குறாங்கல்ல, மக்களுடைய பணத்தை தானே வாங்குறாங்க, ஏன் பயப்படணும்? மக்களுக்கு ஓட்டு உரிமை எடுக்கிறதுக்கு பத்தி யாரு ஓட்டு உரிமை கொடுக்கட்டும், யாருக்கு வேணா ஓட்டு போட்டோம், எதுக்கு அந்த வந்து பறிக்கணும்? அது குறிப்பா எங்களுக்கு மட்டும். இவர் என்ன பாஸ் நான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு தெருவில் யார் யார் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஏடிஎம்கே ஓட்டு என்ன, டிஎம்கே ஓட்டு என்ன, பிஜேபி ஓட்டு என்ன, நியூட்ரல் ஓட்டு என்ன, அதிமுக ஓட்டு என்ன, எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
இப்போ பாருங்க சார், இப்போ என்னுடைய கார்டு இது, அதுலேயும் போடுற சர்ச்சுங்க.
தமிழக அதிகாரிகளும்
சர்ச் அது கொடுத்தோன்னா வந்துடுச்சு பாருங்க.
ஒரு இது பார்த்துட்டு
2 நிமிஷம் தான் வந்துடுச்சு.
ஆமா,
அதான் இருக்கிறவங்களுக்கு போட்டோன்னா வருது, அப்போ அவங்களுக்கே வரல.
அந்த வாக்காளர் என்ன இருக்கு, அது போடும்போது not கொண்டு வருது, எங்க போச்சு அது?
சார், தமிழக அதிகாரிகளும்.
அந்த தமிழக இது மாநகராட்சி தான் சார் இந்த வாக்காளர் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அதிகாரிகள் தான் சார் போய் வந்து எல்லாமே ரெடி பண்றாங்க. இவங்க அரசு தமிழக அரசுல வேலை செய்யற அதிகாரிகள் துணையுடன் ஆளுகின்ற கட்சிக்காக செய்யற விஷயம். தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தான் நடத்தி கொடுக்கணும்.
100% வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்றாங்க.
பண்ணுவாங்க சார், 100% வாக்களிக்கணும், காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, காசு கொடுப்பாங்க. இப்ப 8000 ரூபாய் மீனவர்களுக்கு கொடுத்தாங்க, ஜூன் மாசம் கொடுக்க கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? எவ்வளவு நாள் கோரிக்கை? 5000 ரூபாய் 8000 ரூபாய் மாத்தது எவ்வளவு நாள் கோரிக்கை? எதுக்கு எலெக்ஷன் 2 நாள் பண்ணி கொடுக்குறாங்க? இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஏதோ பட்டு போற மக்களுக்கு போன நைட் ஓகே. இது வாக்குரிமை பறிப்பது என்பதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குதான்? எதுக்கு எடுக்கிறாங்க? இப்போ 1.5 லட்சம் ஓட்டு போச்சு. இப்போ நாங்கள் இந்த 1.5 லட்சம் ஓட்டு எங்களுக்கு வந்து பாதி 75,000 ஓட்டு சொல்லுங்க, 10,000 ஓட்டு சொல்லுங்க டிஃபரன்ஸ். ஒரு வின்னிங் மார்ஜின். இதை பத்தி வாழ்ந்த நேரம் இதை வந்து அப்ப வந்து எங்கிட்ட முறையிட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க வாக்கு கொடுத்து ஒரு இந்த பூத்துல இருந்து தூக்கி ஒரு 10வது பூத்துல போட்டாலே பெரிய இவங்க போய் கண்டுபிடிச்சி போறதுக்கு அட ஏன்டா இது வெயில்ல போய் ஏன்டா போய் போறாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 60% வாக்கு பதிவாகுது. 40%ல 10% விடுங்க, மிச்சம் 30% இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணி அவங்க போய் டூருக்கு போனா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஜனநாயகத்து மேல அக்கறை இல்லை. ஆனா எல்லாம் வந்து சொல்றாங்க, தண்ணி வரல, குழாயில தண்ணி வரல, இந்த பாதாள சாக்கடை தண்ணி அப்படியே இருக்கு, இதெல்லாம் யாரும் சரி பண்ணல. எப்படி சரி பண்ணுவாங்க? அவங்க தான் வந்து வாக்கு வந்து வாங்குற விதமா தெரியும். ஒரு மக்கள் வந்து இது பண்ணி என்ன பண்ணுறது? அவங்க வாக்கு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இவன் என்ன மரியாதை கொடுக்குறது? வாக்கு உரிமைக்கே போடுறாங்க, மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அவங்களே ஆளணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ நினைக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு உரிமையை இவங்க வந்து வீணடிக்கிறாங்க. நம்ம வாக்கு போடுறாங்க, வந்து அவங்க காலையில இருந்து வர்றாங்க, வெயில் நிற்கிறாங்க, கியூல நிற்கிறாங்க, போடுறாங்க. அவங்க வாக்கு வந்து இவங்க வந்து வீணடிக்கிறாங்க. வாக்கு போடாம இருக்காங்க. என்ன சொல்றாங்க? வாக்கு கொடுங்க, வாக்கு உரிமை கொடுங்க. கொடுத்துட்டு அது உங்களுக்கு விருப்பமான போடுங்க, மற்றவங்களுக்கு போடாம கூட இருக்கட்டும், இந்த ஊருக்கு கூட போடுங்க. நீங்க ஏன் எடுக்கிறீங்கன்னா யார் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்து? அதிகாரிகள் பண்ற தப்பு. அதிகாரிகள் யாருக்கு பண்றாங்க? அரசுக்காக பண்றாங்க, ஒரு ஆதாயத்துக்காக பண்றாங்க.
தேர்தலை மறுபடியும் நடத்தணுன்ற மாதிரி எதுவும் வழக்கு
இல்ல, நான் வழக்கு கண்டிப்பா போடுவேன்.
வழக்கு
இது நாங்க ஜெயிக்க தான் போறோம். இந்த ஆட்டிடியூட் மாறணும். இந்த அதிகாரிகள் பண்ற தப்பு வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க வந்து அந்த எலெக்ஷன்லயே ஒழுங்கா இருக்கணும். அதிகாரி ஆளுங்கட்சி யாரு என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அப்புறம் அதிகாரிகள் யாரு இருக்கிறாங்க? பண்ணக்கூடாது, தப்பு.
இந்த ஆதாரங்களை திரட்டி வழக்கு
இப்பவே காட்டுறாருங்க, உங்களுக்கு 2 நிமிஷத்துல காட்டுறேன்.
வழக்கு போட போறீங்க, போட்டுங்களா?
கண்டிப்பா வழக்கு கண்டிப்பா போடுவேன்.
சார், 7வது வார்டுல கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே.